உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்த பெரியாரிஸ்டுகள் பேசும் போதெல்லாம் பெரியார் மட்டும் இல்லை அப்படின்னா உங்க தாத்தா கோவணம் கட்டியிருக்க மாட்டாரு, உங்க அம்மா ஜாக்கெட் போட்டிருக்க மாட்டாங்க, ஏன் நீயே பேண்ட் போட்டிருக்க மாட்ட, இது எல்லாத்துக்கும் பெரியார் தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தமிழர்களுக்கெல்லாம் ட்ரெஸ் போட்டு விடதா சொல்லப்படுற ஈவேராவே ட்ரெஸ் இல்லாம இருந்ததை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுகள்ல ஈவேரா ஜெர்மனில இருக்கக்கூடிய நிர்வாண சங்கங்கள்ல உறுப்பினராகி அங்க நிர்வாணமா இருந்ததை பத்தியும் டிக்கெட் எடுத்து நிர்வாண படம் பார்த்ததை பத்தியும் தான் தகுந்த ஆதாரங்களோட இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த தகவல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சாலும் இந்த கர்மத்தெல்லாம் எதுக்கு வெளியில சொல்லிட்டு அப்படின்னு தான் நாகரிகம் கருதி அமைதியா இருந்தோம். ஆனா ஈவேரா பத்தி யாராவது ஏதாவது பேசினாலே இந்த பெரியாரிஸ்டுகள் எல்லாம் அவங்க மீது தனி மனித தாக்குதல் நடத்தி ஆபாசமாவும் கொச்சையாவும் பேசிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம ஈவேராவை தொடர்ந்து தமிழர் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. தனி மனித ஒழுக்கம் அப்படிங்கிறது அறவே இல்லாத கன்னட பலிஜா நாயுடுவான ஈவேராவை எப்படி நாம தமிழர் தலைவரா ஏத்துக்க முடியும்? அந்த ஆதங்கத்துல தான் இந்த கர்மத்தை எல்லாம் வெளில சொல்ல வேண்டியதா இருக்கு.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஈவே ராமசாமி நாயக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு டிசம்பர்ல தமிழ்நாட்டில இருந்து கிளம்பி ரஷ்யா, ஜெர்மனி, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை சுத்தி பார்க்க போனாரு. இந்த பயணத்தை பத்தி அவரோட வாழ்க்கை வரலாற்று புத்தகங்கள்ல ஒரு சில தகவல்கள் மட்டும் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு புத்தகமான தமிழர் தலைவர் அப்படிங்கிற புத்தகத்தின் நூத்தி நாற்பத்தி ஒன்னாவது பக்கத்துல அவரோட இந்த வெளிநாட்டு பயணம் பத்தியும் அங்க இருந்த சமதர்ம இயக்கங்களை சேர்ந்த தலைவர்களை ஈவேரா சந்திச்சு பேசினதை பத்தியும் எழுதியிருந்தாங்க. அப்படியே போற போக்குல நிர்வாண சங்கங்களுக்கும் சென்று அவர்களுடைய உண்மை நோக்கங்களையும் உணர்ந்தார்கள் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. நிர்வாண சங்கத்துல போய் அப்படி என்ன நோக்கத்தை உணர போனாரு? இதை பத்தி வேற ஏதாவது தகவல் அந்த புத்தகத்துல இருக்கான்னு தேடி பார்த்தா வேற எதுவுமே இல்லை. சரி, வேற ஏதாவது புத்தகத்துல இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போதுதான் தஞ்சை மருதவாணன் எழுதிய இவர்தான் பெரியார் வரலாற்று சுருக்கம் ஆண்டு வாரியாக அப்படிங்கிற புத்தகத்துல பல நிர்வாண சங்கங்களுக்கும் சென்று அவர்களுடன் கலந்து பழகினார் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆனா அந்த புத்தகத்திலையும் வேற எந்த விரிவான குறிப்புகளும் இல்லை. அப்படி எதுக்கு தாண்டா நிர்வாண சங்கத்துக்கு போயிருப்பாரு அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் இன்னொரு புத்தகம் கிடைச்சது. அதாவது ஏ எஸ் வேணு அப்படிங்கிறவர் எழுதிய பெரியார் ஒரு சரித்திரம் அப்படிங்கிற புத்தகத்துல பக்கம் முப்பத்தி ஆறுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, காம வெறியை தடுத்து பால் உணர்ச்சிக்கு எல்லைக்கோடு அமைக்க மேலை நாடுகளில் நிலவும் நிர்வாண இயக்கத்தையும் நம் நாட்டில் புகுத்த நினைத்து பெரியார் ஒரு சில நாட்கள் தாமே நிர்வாண இயக்கத்தை கடைபிடித்து பின்னர் பழையபடி தம்மை மாற்றிக்கொண்டார் என்பது வியப்பாகும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த நிர்வாண சங்கத்துக்கு போனது மட்டும் இல்லாம அதை தமிழ்நாட்டிலையும் புகுத்த நினைச்சிருக்காரு ஈவேரா. அதிலே தொடர்ந்து பெரியார் பிறர் கூறுவதை சுலபத்தில் ஏற்பவர் அல்லர். முரட்டுத்தனமும் பிடிவாதமும் கொண்ட பெரியார் தன் மனைவியின் பேச்சை தட்டாமல் கேட்டு திருந்தி நிர்வாண இயக்க பற்றை துறந்தார் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
இப்படி இந்த மூன்று புத்தகங்கள்ல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஈவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெர்மனி போனப்போ அங்க இருந்த நிர்வாண சங்கங்களுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறது ஆதாரங்களோட புலப்படுது. ஆனா அந்த பயணத்தை பத்தி எந்தவித விரிவான குறிப்புகளும் இல்லை. என்னடா இது, எந்த தமிழ் புத்தகத்திலையும் விரிவான தகவலே இல்லையே, இவனுங்க தான் ஈவேரா தும்முனா கூட ஆ இங்க பாரு பெரியார் எப்படி கம்பீரமா தும்முனாரு, இன்னைக்கு தமிழர்கள் சுதந்திரமா தும்முறதுக்கு கூட ஈவேரா தான் காரணம் அப்படின்னு நாலஞ்சு புத்தகங்களை எழுதி அதை வித்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா தேடி பார்க்கும்போது அப்படி எதையுமே காணோம். ஒருவேளை ஐம்பத்தி ரெண்டு வயசுல நிர்வாணமா பலரோட இருந்தாரு அப்படின்னு தெரிஞ்சா தமிழ் சமூகம் அவரை காரி துப்பிடுமோன்னு பயந்துதான் எழுதல போல. சரி, தமிழ்ல தான் எழுதல, ஆங்கிலத்துல ஏதாவது எழுதியிருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போது தான் ஒரு விரிவான கட்டுரை கிடைச்சது. India and the world in the first half of the twentieth century அப்படிங்கிற புத்தகத்துல இருபதாம் நூற்றாண்டின் முதல் பாதியில இந்தியாவும் மற்ற நாடுகளும் எப்படி இருந்தது அப்படின்னு ஆறு கட்டுரைகள் எழுதப்பட்டிருக்கு. அதுல நாலாவதா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கட்டுரை இருந்தது. அதை எழுதியவர் பெரியாரிஸ்டான ஏ ஆர் வெங்கடாச்சலபதி அப்படிங்கிறவர். அதுல இருந்த தகவல்கள் எல்லாமே ஈவேராவோட வெளிநாட்டு பயணம் பற்றிய குறிப்புகள்ல இருந்து ஈவேராவோட அண்ணனான ஈவே கிருஷ்ணசாமியின் மகனான ஈவே கி செல்வராஜ் கிட்ட இருந்து தான் வாங்கப்பட்டிருக்கு. மொத்தமா நூத்தி ஐம்பத்தி ஒரு பக்கங்கள் கொண்ட அந்த குறிப்புல ஈவேராவோட எழுபத்தி எட்டு நாள் பயணங்கள் பற்றிய குறிப்புகள் மட்டும்தான் இருக்கு. மீதமுள்ள தகவல்கள் எல்லாமே வேற ரெண்டு டைரியில இருந்ததாகவும் அந்த டைரி இப்ப காணாம போயிட்டு அப்படின்னு அந்த கட்டுரையில குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி ஈவேராவோட குடும்பத்துக்கிட்ட இருந்தே பெறப்பட்ட தகவல் அப்படிங்கிறதால அந்த தகவல் நூறு சதவீதம் உண்மையா இருக்கத்தான் வாய்ப்பு அதிகம். From Erode to Volga, Periyar E V Ra's Soviet and European tour nineteen thirty two அப்படிங்கிற கட்டுரையில ஈவேரா ஜெர்மனியில இருக்கும்போது தேதி வாரியா என்னென்ன பண்ணாரு அப்படின்னு மிக தெளிவா எழுதியிருக்காங்க. ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அந்த கட்டுரையை நான் தமிழ்ல மொழிபெயர்த்து போட்டிருக்கேன் பாருங்க. பெர்லின் வருகையின் முக்கிய அம்சம் பெரியாரின் நிர்வாண சங்கத்தை பார்வையிட்டதாகும். நிர்வாண இயக்கம் என்பது அந்த நேரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தது. நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஜெர்மனியில் அதன் தோற்றம் இருந்தது. இந்த இயக்கம் கற்பனாவாத கருத்துக்களை கொண்டவர்களை மகிழ்வித்தது. மேலும் இந்த நிர்வாண சங்கமானது வர்க்க பிளவுகளை அழிக்க வழிவகுக்கும் என்று தீவிர சோசியலிஸ்டுகள் வாதிட்டார்கள். அந்த நேரத்தில் அது உச்சத்தில் இருந்தது. அது மட்டுமல்லாமல் பெர்லினில் அந்த குழு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் நிர்வாணத்தின் முதல் சர்வதேச மாநாட்டை நடத்தி இருந்தது அப்படின்னு ஜெர்மனியில நிர்வாண சங்கம் இருந்ததை பத்தி விரிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அதனை தொடர்ந்து நூத்தி இருபதாவது பக்கத்துல சுமார் இருபது முதல் முப்பது பேர் வெயிலில் குளிப்பதையும் குளிர்ந்த நீரில் குளிப்பதையும் உடற்பயிற்சி செய்வதையும் பெரியார் பார்த்தார். ராமநாதனும் இந்த குழுவில் நிர்வாணமாக சேர்ந்தார். எஞ்சி இருக்கும் ஒரு புகைப்படத்தில் பெரியார் சாவகாசமாக இருப்பதையும் ராமநாதன் தன்னை மறைக்க முயற்சி செய்வதையும் காணலாம்.
நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருந்தனர். ஆண்கள் நான்கில் மூன்று பங்கு பேர் இருந்தனர். பெரியார் மாதாந்திர சந்தா நாற்பது ஃபென்னிங்ஸ் செலுத்தி சோனே லுஃப்ட் அண்ட் ஃப்ரைகோபோ குல்டர், அதாவது சூரியன், காற்று மற்றும் நிர்வாணம் என்ற நிர்வாண திரைப்படத்தை பார்த்தார். ஜூன் நான்கு அன்று பெரியார் படகில் அருகிலுள்ள ஓல்டர்ஸ்டோஃபர் முகுலே என்ற உணவகத்துக்கு சென்றார். பல பெண்கள் உட்பட நூற்றி ஐம்பது பேர் படகில் இருந்தனர். அவர்கள் தீவில் இறங்கி உணவு உண்டனர். சொற்பொழிவுகள் மற்றும் நடனங்கள் நடந்தன. ராமநாதன் நடனத்தில் சேர்ந்தார். இது ஒரு சிறிய திருவிழா போல இருந்தது. அதாவது நானூறு பேர் நிர்வாணமா இருந்த இடத்துல ஈவேராவும் நிர்வாணமா இருந்திருக்காரு. பொதுவாக நாமெல்லாம் படம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு தடவை டிக்கெட் எடுத்து தான் பார்ப்போம். ஆனா இந்த ஈவேராவோ மாத சந்தா செலுத்தி நிர்வாண படத்தை பார்த்திருக்காரு. அந்த புத்தகத்துல பாத்தீங்க அப்படின்னா எஞ்சி இருக்கும் ஒரு புகைப்படத்தில் பெரியார் சாவகாசமாக இருப்பதையும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. ஆனா அந்த புத்தகத்துல எந்தவித புகைப்படமும் இல்லை. நாம இணையத்துல தேடி பார்க்கும்போது இந்த ஒரு படம் கிடைச்சது. ஆனா இந்த படம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. அதுல இருக்க ஒரு தாடி வச்ச உருவம் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஈவேரா மாதிரி தான் இருக்கு. ஆனா இதோட உண்மைத்தன்மை நமக்கு தெரியல. இப்படி ஜூன் ரெண்டாம் தேதி மற்றும் நாலாம் தேதி நிர்வாண சங்கத்துக்கு அவர் போயிருக்காரு. அதுக்கு அடுத்தபடியா ஜூன் பன்னெண்டு அன்னைக்கு அவர்கள் நிர்வாண சங்கத்தின் தோட்டத்திற்கு சென்றனர். அங்கு ஒருவர் தனது மனைவியை எனது முன்மொழியப்பட்ட மனைவி, அதாவது my proposed wife என்று அறிமுகப்படுத்தினார். மேற்கத்திய பாலியல் ஒழுக்கங்களின் முற்போக்கான இதனை தனது நினைவில் நிறுத்தி கொண்டார் ஈவேரா. தொடர்ந்து பதினைந்து மைல் தொலைவில் உள்ள தோட்டத்திற்கு ரயில், பஸ், கால்நடை போன்றவற்றில் பயணம் செய்தனர். அங்கு அனார்கிஸ்ட், பாசிஸ்டுகள், சமூக ஜனநாயகவாதிகள், கம்யூனிஸ்டுகள் என்று பல்வேறு அரசியல் சாயங்களை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் கூடியிருந்தனர் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த ப்ரொபோஸ்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற கான்செப்டை பத்தி ஈவேரா விடுதலையில இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்னைக்கு எழுதியிருக்காரு. அதுல நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ஜெர்மனி சென்றிருந்தேன். அப்போது ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். அந்த வீட்டுக்காரர்களை விசாரித்தேன். அவர்கள் தங்களை ப்ரொபோஸ்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்றார்கள். ஆனா ஈவேரா இப்படி நான் ஒரு வீட்டில தான் அவங்கள அப்படி பார்த்தேன்னு எழுதியிருக்காரு. ஆனா ஏ ஆர் வெங்கடாஜலபதியோ நிர்வாண சங்கத்துல தான் இந்த மாதிரி ஒருத்தர் ஈவேரா கிட்ட my proposed wife அப்படின்னு தன்னோட மனைவியை அறிமுகப்படுத்தினாரு அப்படின்னு எழுதியிருக்காரு. ஒருவேளை தான் நிர்வாண சங்கத்துக்கு போனதை ஈவேராவே மறைக்க முயற்சி செஞ்சிருக்கலாம். இப்படி அந்த கட்டுரையில தொடர்ந்து காலை ஒன்பதிலிருந்து மாலை நாலு முப்பது வரையிலும் பலதரப்பட்டவர்கள் நிர்வாணமாக இருப்பர். நீந்துவது, உடற்பயிற்சி செய்வது, சூரிய குளியலில் ஈடுபடுவது, ஓடுவது, கால்பந்து விளையாடுவது, வாத்தியங்களை இசைப்பது என்று எல்லாவற்றையும் நிர்வாணமாகவே செய்தனர். பெரியார் மூவாயிரம் முதல் நாலாயிரம் பேர் அங்கு கூடினர் என்ற தகவலை சேகரித்தார். அது மட்டுமல்லாது அந்த நிர்வாண சங்கத்தின் அங்கத்தினர் எண்ணிக்கை பல ஆயிரங்களில் இருந்தது. அது மட்டுமல்லாமல் அதில் நாற்பதாயிரம் பேர் பெர்லினில் இருந்தனர் என்பது ஈவேராவுக்கு தெரிய வந்தது.
அதே கட்டுரையில தொடர்ச்சியா அந்த நேரங்களில் நிர்வாணமாக இருந்த பெரியாரை பல புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் ஈவேராவுடைய சுயசரிதத்தில் அந்த புகைப்படங்கள் எல்லாம் சேர்ப்பதாக இருந்தது. ஆனால் சேர்க்கப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பதிப்புகளிலும் காணப்படவில்லை. புகைப்படங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன எனும்போது அத்தகைய ஏற்பாடுகள் இருந்துள்ளன என்று தெரிகிறது. இப்படி ஈவேரா ஜெர்மனியில் இருக்க பெர்லின்ல நிர்வாண சங்கத்துல உறுப்பினராகி கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அங்க இருந்திருக்காரு. அங்க அவரை நிர்வாணமா பல புகைப்படங்களும் எடுத்திருக்காங்க. ஆனா இப்படி நிர்வாண சங்கத்துல கலந்துகிட்டு அங்க நிர்வாணமா புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டதை பத்தியும் நிர்வாண படங்கள் பார்த்ததை பத்தியும் ஈவேராவோட வாழ்க்கை குறிப்புகள்ல எங்கேயுமே குறிப்பிடல. பொதுவாக அந்த பெரியாரிஸ்டுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈவேராவோட வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி மைனரா இருந்தாரு, தாசிகள் இல்லத்திலேயே காலத்தை கழிச்சாரு அப்படிங்கிறத பெருமையா பேசுவாங்க. ஆனா ஐம்பத்தி ரெண்டு வயசுல ஈவேரா நிர்வாண சங்கத்துல கலந்துகிட்டாரு அப்படிங்கிறத பத்தி விரிவா அவங்க எங்கேயுமே குறிப்பிடல. இதுக்கும் இந்த பெரியாரிஸ்டுகள் ஏதாவது விளக்கம் கொடுக்கலாம். நல்ல வேளை அவர் மட்டும் நிர்வாண சங்கத்துக்கு போனதோட நிறுத்திக்கிட்டாரு. தமிழ்நாட்டிலையும் அதை கொண்டு வர முயற்சி செய்யல. அது வரைக்கும் தமிழ்நாடு தப்பிச்சது. நன்றி, வணக்கம்.